ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்ததுனால நாங்கள் வந்து சந்தவம் நெரிப்போம். அது வந்து நெரிச்சு தான் வந்து நாங்கள் இன்றைக்கி மாட்டுகளுக்கெலாம் இது பண்ணுவோம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசியும் நம்ம போட்டு வெறும் அரிசியை மட்டும்தான் நம்ம ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம், முடிஞ்சது ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும். அதோடைய பதம் கரெக்டாக வந்துடும். ஆட்டிட்டு வந்துட்டு லைட்டாக தான் நம்ம பிஞ்ச் அளவு தான் வந்து உப்பு சேர்த்தி நம்ம ஒரு அரை மணி நேரம் அந்த மாவு வந்து கலக்கி நல்லா பதமாக வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். எடுத்தோம்னா வந்து அந்த இட்லியெல்லாம் ஆற பிறகுலாம் வந்து நம்ம இந்த சந்தவத்தில் போட்டு நெரிக்க முடியாது. ஏன்னா அது வந்து பதமாக இறங்காது. ஆறிடுச்சுன்னா சூடாக இருக்கும் போது அந்த ஓட்டையெல்லாம் வந்து சல்லு சல்லுன்னு இறங்கி வரும் நண்பர்களே. நாங்களும் அதே மாதிரி சூடாக இருக்கும், முடிஞ்சது ஒரு 2 பேராவது இருந்தால் தான் செய்ய முடியும். பார்த்து பார்த்து நான் இன்றைக்கி வந்து எல்லோரும் வீட்டிலலாம் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால சரி நாமளே இன்றைக்கி ஒண்டியமாகவே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாம் நானே ட்ரை பண்ணேன். அதேமாரி நல்லா சந்தவமும் வந்துருச்சு. இது வந்து அந்த காலத்துலேருந்தே இந்த வழக்கங்கள்லாம் உண்டா, சந்துவம் நெரிச்சு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்தால் சந்துவம் தான் நெரிப்பாங்கன்ட்டு. அப்படியே பார்த்திங்கன்னா பூ மாதிரியே இருந்தது, நூடுல்ஸ் மாதிரி இருந்தது. ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு. இல்லை மாட்டுக்கெலாம் ஆலங்கரைச்சி எடுக்கணும், அதனால் வந்து எச்சி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லுவாங்க. அதேமாரி நானும் நெரிச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இட்லி வந்து அடுப்பில் கொஞ்சம் அனலில் இருக்க இருக்க நமக்கு தேவையான அளவு மட்டும் இட்லி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த இட்லி வந்து போட்டு வச்சுருக்கிற குண்டாவை வந்து பார்த்திங்கன்னா சூடு வெளியே போகாத அளவுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சூடாகவே எடுத்து எடுத்து நம்ம அந்த சந்துவை நெரிச்சோம்னா நல்லா அழகாக சாஃப்டாகவும் வந்துடும் நண்பர்களே. நானும் அப்படியே நெரிச்சு நெரிச்சு எடுத்து வச்சிட்ருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கறி குழம்பு வச்சுக்கலாம், அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி சந்துவம் நெரிக்கும் போதெல்லாம் வந்து கறியெலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஒன்று தேங்காய் பாலில் வந்து சீனி சேர்ப்போம், இல்லைன்னா தேங்காய் பாலில் வந்து நாட்டு சக்கரை கலந்து நாங்கள் சேர்ப்போம். நாங்கள் இன்றைக்கி வந்து வெல்லம் வந்து பாகு காய்ச்சி தான் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நான் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டேன். பாட்டிகிட்ட கொடுத்தோன்னா பாட்டி வந்து என்ன இது கரைச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, மஞ்சள், அப்புறம் சுண்ணாம்பு இதை தான் போட்டு கலந்தோன்னே இந்த மாதிரி வந்துடுச்சு பக்குவம். அப்புறம் தாத்தாவும் வெத்தலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிழிச்சி நாங்கள் இதில் போட்டு சந்து ஊற்றியும் வந்து நாங்கள் கலந்து வச்சுக்கிட்டோம். கலந்து வச்சோன்னே இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஆழம் கரைச்சி எடுக்கிறது நண்பர்களே. ஆனால் வந்து மனுஷர் நம்மளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் சுத்த மாட்டோம். விலங்குகளுக்கு மட்டும்தான் வந்து எங்கள் பாட்டி மாட்டுக்கு, நாய்க்கு, கோழிக்கு இவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க.
அப்புறமேட்டு நாங்கள் எல்லாருமே ரெடி பண்ணி அப்புறம் பாட்டியை கூப்பிட்டோம். கூட்டிக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அப்புறமேட்டு நாங்களும் அந்த தட்டத்தில் சந்தவத்தெல்லாம் நாங்கள் போட்டு எடுத்துக்கிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிக்கிட்டோம் மாட்டு கொட்டாய்க்கு. அதே மாதிரி போட்டுட்ட பிறகு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு 2 பெரிய மாடு இருக்குது, ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. கன்றுக்குட்டியை வந்து நாங்கள் உள்ளே தான் கட்டி வச்சுருப்போம். சரி ஃபஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்புறம் பாட்டியும் தாத்தாவும் வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்புறமேட்டு மாடு வேறு என்னமோ தட்டில் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு தலையை தூக்கி தூக்கி பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் ஆயா அடுப்பு கறி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் அடுப்பில் கறி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அப்புறமேட்டு வந்து தாத்தா இதெல்லாம் எதுக்கு, கறியெல்லாம் வேணாம், இதே போதும், நம்ம இப்படியே சுற்றிடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறமேட்டு வந்துட்டு பெரிய மாட்டுக்கும் வந்து ஆழம் கரைச்சி சுற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாட்டு பேர் வந்து அழகி. நான் எங்கள் ஆயா வச்சாங்க பேர், அழகின்னு தான் கூப்பிடுவாங்க. நாங்கள் சுத்த சுத்த அழகாக தலையை காட்டினாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ஆழம் கரைச்சோம்னா அந்த ஆழத்தில் இருக்கிற பொட்டை எடுத்து நாங்கள் மாட்டுக்கோ நம்மளுக்கோ நாங்கள் வைக்க மாட்டோம். ஏன்னா திருஷ்டி கழிக்கிறதே வந்து திருஷ்டி போகணுன்ட்டு தான். அந்த ஆழ தண்ணி எடுத்து நம்ம வச்சா அந்த திருஷ்டி நம்மளுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாட்டி. அதனால் ஆழங்கரைச்சா அந்த பொட்டு எடுத்து நெத்தியில் வைக்கக்கூடாதுன்ட்டு. அப்புறம் எங்கள் வீட்டு வீரர் இவர் தான். இவருக்கும் நான் வந்து ஆழம் கரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் எங்கள் கன்றுக்குட்டி வந்து உள்ளே இருக்குது. அது வந்து குட்டி நாய் வந்து கடிச்சிருன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வீட்டுக்குள்ளார கட்டி வச்சுருக்கோம். அவங்களுக்கும் எடுத்துட்டு அப்புறம் வெளியே வந்து ஊற்றிடலான்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வந்து நாங்கள் ஊற்றிட்டோம். நாங்கள் எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமை வர அமாவாசையில் இதே மாதிரி தான் நாங்கள் செஞ்சிட்டு வரோம். உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.